Praise the Lord, brothers and sisters. இந்த நாளுக்குரிய தேவ வசனத்தை பார்க்கலாம். பெராக்கா மினிஸ்ட்ரீஸ்லேருந்து அது புலம்பல் மூணாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ஏழாம் வசனத்தில் இருக்குது. நான் அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர் என்னை அணுகி பயப்படாதே என்றார். எவ்வளோ அருமையான வசனம் பாருங்களேன். அது கர்த்தர் நம்ம வந்து பைபிள் எப்போதுமே படிக்கும் பொழுது அப்படியே ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி படிச்சோம்னா ஆண்டவர் என்ன பேசுறார் அப்படின்றது நம்மளுக்கு அழகா நல்லா தெளிவாக தெரியும். இதுல வந்து நான் அவரை கூப்பிட்ட பொழுது, இது எவ்வளோ ஆறுதலா இருக்குது, கம்ஃபர்டிங்கா இருக்குதுல்ல. நம்ம கூப்பிடுறோம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவரை நம்மளை வந்து அணுகுறார். கூப்பிடுற எல்லாருக்கும் அணுகுறாரு. அவர் கிட்ட வர்றாருல, எப்போ கூப்பிடுவோம் அப்படி இல்லையா காத்துட்டு, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் செய்வேன், நீ என்னை மகிமைப்படுத்துவ, ஆபத்துல கூப்பிடு, எல்லா நேரத்துலையும் கூப்பிடுன்றார். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, நல்லா இருக்கும் போது கூப்பிடு வரேன், இல்லைன்னா நம்ம நல்லா இருந்தால் நம்ம பொசிஷனை பார்த்து வருவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் சோர்ந்து போயிட்டோம்னா ஹெல்த் வைஸ் ஆர் இது ப்ராப்பர்ட்டியில் நம்மளுடைய ஃபினான்ஷியல் இது ஸ்டேட்டஸ் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுனாக்கா யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதுக்கு முன்னால் பாருங்களேன், நல்ல பொசிஷனில் இருந்தோம்னா ஃபோன் பண்ணால் டக்கு டக்குன்னு எடுப்பாங்க, நம்மளை காலை நான் அட்டன் பண்ணுவாங்க, என்னன்னு கேட்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அதெல்லாம் உண்மையான அன்புன்னு நினச்சிங்களா? அதெல்லாம் உண்மையான அன்பே கிடையாது இல்லையா? உண்மையான அன்பு எங்கேருந்து வரும்? தேவனிடத்திலிருந்து தான் வரும். அதான் கர்த்தர் சொல்றார், ஒருத்தர் ஒருத்தர் நேசிங்கன்னு இதுக்கு தான் சொல்றார். அவரை நோக்கி கூப்பிடணும். அவரை நோக்கி கூப்பிடாமையே நான் இந்த கஷ்டத்துல இருக்கிறேன், அந்த கஷ்டத்துல இருக்கிறேன்னா எப்படி அந்த கஷ்டங்கள் சரியா போகும்? இங்க என்ன சொல்லுகிறார் எரேமியா? அவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர் அணுகுனார். அவர் ஒண்ணு என்னை கண்டுக்காம போனார்னே இல்லையே வசனம் இல்ல. அவரை நோக்கி கூப்பிடுற அனைவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதே. அப்ப நம்ம அவரை நோக்கி கூப்பிடும்போது என்ன செய்யறாரு? அவரை நம்ம கிட்ட வர்றாரு. அவர் நம்ம கிட்ட வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கிட்ட வந்துட்டாலே எல்லா காரியங்களும் சரியா போயிடும். அதனால நம்ம ஆபத்துலயோ இல்ல நல்லா நல்லா இருக்க முடியும், ஆபத்துல மாத்திரம் அவரை கூப்பிட்டுன்றணுன்றது அர்த்தம் இல்லை. எல்லா நேரத்திலையும் அவரை நோக்கி கூப்பிடணும். அவர் நம்மை அணுகுகிற தேவனா இருக்கிறார். அவருடைய அன்பு, அவர் பரம தகப்பன், அவர் அவர் நம்மளை அணுகுவார். இல்ல நம்ம என் பொண்ணு கூப்பிடாதா, என் மகன் கூப்பிட மாட்டானா அப்படின்ட்டு ஏங்குற தகப்பன்ல அவரு. அவர் எவ்வளவு அன்பு அன்பாகவே இருக்கிறாருன்னு வேதம் சொல்லுகிறது இல்லையா? அப்போ அவர் ஓடோடி வருவார். நம்ம எப்போ கூப்பிடுவோம்னு பார்த்து என்ன செய்வாரு? ஓடோடி வந்து நம்மளுக்கு என்ன உதவி அப்படின்னு சொல்லுவார். ஆனா வந்துட்டு ஆண்டவர் என்ன கேட்கிறார்? அணுகி பயப்படாதே என்கிறார். பயப்படாதேன்னு சொல்றாரு பாருங்களேன். இப்ப வந்து என்ன என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கூட ஆண்டவர் கேட்கல.
அவர் வந்து எல்லாத்தையும் எல்லாம் நம்முடைய உள்ளும் புறமும் அறிஞ்ச தேவன். அவர் நம்முடைய இருதயங்களை அறிஞ்சவர், நம்முடைய இருதய வேதனைகளை அறிஞ்சவர். அதனாலதான் அவர் வந்து பயப்படாதே அப்படின்னுறார். நம்மளுக்கு எதனா ஒரு கஷ்டங்கள், எந்த ஒரு ஃபியர், என்ன ஒரு ஹெல்த் வைஸ் நம்ம வந்து படுத்துட்டோம்னாலும் ஒரு ஃபியர் வரும். ஃபினான்ஷியல் சைடு நம்ம விழுந்துட்டாலும் ஒரு ஃபியர் வரும். எங்கேயாவது இன்டர்வியூக்கு போய் சக்ஸஸ் ஆகல ஃபியர், வாழ்க்கையில ஜெயிக்கல ஃபியர், எல்லாத்துக்கும் என்னது இந்த பயம் தான் அடிப்படையா இருக்குதுல்ல. பயம் வந்து பிசாசு கொண்டு வருகிற காரியம். பயம் வந்துட்டாலே விசுவாசம் இருக்கவே இருக்காது, ஆடி போயிடும். அதனால விசுவாசிக்கும் பொழுதுதான் நம்ம தேவனை வந்து நம்ம அவருடைய வல்லமைகளை அறிந்து அவரிடத்திலிருந்து நம்ம நன்மைகளை பெற முடியும். அதனாலதான் ஆண்டவர் பாருங்களேன் எவ்வளவு நல்லவரா வந்தவொடனே பயப்படாத அப்படின்றாரு. பயப்படவே கூடாது. பயத்தை புறம்பா வச்சுட்டாலே நம்ம எல்லாத்தையுமே ஜெயிச்சிடலாம். விசுவாசம் வந்து எப்போதுமே ஆஹ் பயமும் விசுவாசமும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரடையா இருக்கும். பயந்துட்டோம்னு வைங்களேன் விசுவாசமே இருக்காது. ஆனா நம்ம பயப்படாம தைரியமா இருந்தோம்னா நம்மள அறியாமலே ஆண்டவர் மேல ஒரு விசுவாசம் வரும். அப்ப அந்த விசுவாசம் என்ன செய்யும்? ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்தி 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 ஆண்டவர் இதை செய்வார், இந்த நேரத்துல நம்ம அசைக்கப்படாதிருப்போம், நம்ம வந்து கலங்கக்கூடாது. என்ன நம்ம வந்து என்ன செய்யணும்? ஆண்டவருக்குள்ள போயிடணும், அவருடைய வல்லமையை நாடணும். அவர் வந்து அணுகி என்ன பயன்னு சொல்லும்பொழுது அவரிடத்துல நம்முடைய குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் நம்ம சொல்லுவோம். சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. அவர் வந்தோடனே பயப்படாதேன்ட்டாரு அப்படின்னா அவருக்கு எல்லாமே தெரிஞ்சுதானே இருக்குது. அப்போ அவருடைய பாதத்துல விழுந்தணும். அவருடைய பாதத்துல விழுந்திருந்தோம்னா அவர் நம்மளுக்கு எல்லா விஷயத்துல எந்த விஷயம்னாலும் இந்த நாட்கள்ல பயந்துருக்கீங்களோ பயப்படாதீங்க, எது குறிச்சும் பயப்பட வேண்டாம். முதல்ல நம்மளுக்கு எதனா ஒண்ணு நடந்தவனே வர்றதுன்னா பயம்தான். எதுக்கு எடுத்தாலும் பயம் பயம். ஆனா பயமும் அவிசுவாசிகள் இவங்கெல்லாம் யாருமே நித்திய ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது இல்லைன்னு வேதம் சொல்லுகிறதே. அப்ப நம்ம அதை எப்படி பிராக்டிஸ் பண்றது? இந்த உலகத்துல பண்ணக்கூடாது. நம்ம வந்து எதிர்த்து நிக்கணும், பயத்துக்கு எதிர்த்து நிக்கணும். ஏன்னா அது வந்து பயம் பிசாசு கொண்டு வருகிறது, விசுவாசம் தேவன் கொண்டு வருகிறார். அதனால ஆண்டவர் என்னை அணுகி பயப்படாதேன்னு சொல்லும் போது முதல்ல நம்மளை நம்ம திடப்படுத்திக்கணும். நம்ம ஆத்மத்துல திடன் கொண்டு நின்னோம்னா தான் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ளுகிறவர்களா காணப்படுவோம். நம்ம எல்லாம் ஃபேமிலியில இருக்கிறோம், நம்ம பெரிய விஷயங்களை யோசிக்க வேணாம். நம்ம ஃபேமிலியில இருக்கிறோம், நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா? அப்ப அதெல்லாம் நம்ம எப்படி டேக்கிள் பண்ண முடியும்? நம்மளுடைய சொந்த சுய புத்தியை வச்சுக்கின்னு நம்ம பாட்டுக்கு நம்ம இதை ஒரு ப்ராக்டிக்கலா சிந்திக்கிறேன், இப்படி சிந்திக்கிறேன், ப்ராக்டிக்கலா சிந்திக்கவே கூடாது, ஸ்பிரிச்சுவலா தான் சிந்திக்கணும். அப்போ அது நம்மளுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்ல ஒரு நன்மையை கொண்டு வருகிற காரியமா இருக்கும். ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் தான் நல்ல வழியில நடத்துவார். நம்மளுடைய ஓன் சிந்தனை சுய புத்தியின் மேலே சாராதே, வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள்ல, உன் சுய புத்தி மேல சாராதே. நம்முடைய சுய புத்தி என்ன? ஒண்ணுமே இல்லை. அது ஆண்டவர் சர்வ ஞானி, அவருடைய ஞானத்துக்கு முன்பாக நம்மளது எதுவுமே இல்லை. அவரே ஓடோடி வர்றாரு, கூப்பிட்ட உடனே வருகிறார்ல. ஆனா நீ கூப்பிட்ட உடனே வருகிறார், ஆனா உன்னை அறிஞ்சிருக்கிறார் பாரு.
நம்மளை அறிஞ்சு என்ன சொல்றாரு, பயப்படாதேன்றார். ஏதோ நம்ம கஷ்டத்துல இருக்கிற எல்லாம் ஏ டு இசட் ஆண்டவருக்கு தெரியும். அதனால இந்த நாள்ல எதை குறிச்சாவது பயந்துருப்பீங்கன்னா எதை குறிச்சும் பயப்படாதீங்க. ஆனா ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடுகிறவர்களா காணப்படணும். ஆண்டவரோட நெருங்கணும். அப்போ அவர் நெருங்கி வர்றதுதான் தெரியும். அப்பதான் நம்மளுக்கு ஆண்டவர் நம்மளை அணுகிறது நம்மளுக்கு தெரியும். அப்ப நம்மளுக்கு என்ன பயம்? ஒரு பயமும் இல்லை. ஆண்டவர் நம்மளுக்கு வலது பாரிசத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? அசைக்கப்படாது இருப்போம். தாவீது சொல்றது போல நம்ம அசைக்கப்படவே மாட்டோம். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விடுபடுவோம். உடனே ரிசல்ட் கிடைக்கலன்னா கூட நம்மளுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா நிறைய விஷயத்துல ஜெயம் பெற்றிருப்போம். அதனால ஆண்டவரை பற்றி கொள்வோம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். எந்த சூழ்நிலையிலும் இந்த உலகத்தை பார்க்காம ஆண்டவரை பார்த்து நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல முன்னேறி பலன்படுவோம். ஆண்டவருக்காகவே வாழ நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்காக வாழ்வோம்னு சொல்றேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல. ஆமென். உங்கள் அனைவரையும் கர்த்தர் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பெராக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம்.